பொள்ளாச்சியிலேயே மிக கடினமான மலையேற்றம் கொண்ட ஒரு மலைக்கோயிலான தாடகை நாச்சியம்மன் கோயிலுக்கு நம்ம எப்படி வந்தோம், இந்த தாடகை நாச்சி அம்மனோட வரலாறு என்ன, இந்த கோயிலுக்கு எப்போலாம் அனுமதிப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் போன வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்த்துருந்தோம். அந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்குமே நன்றி. வருடத்தில் ஒரு நாள் மட்டுமே பயணம் பண்ண அனுமதிக்கிற இந்த மலைக்கோயிலுக்கு வந்து நம்ம தாடகநாச்சி அம்மனை மட்டும் பார்க்காம அங்கேருந்து இன்னும் ஒரு சில இடங்களை எல்லாம் பயணம் பண்ணியிருந்தோம். அந்த இடங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் முழு விளக்கமாக இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த வீடியோ ரொம்ப இன்ஃபர்மேஷன் உள்ள வீடியோவாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பல கஷ்டங்களை பட்டு இந்த மலை மீது ஏறி வந்திருந்தாலும் அந்த தாடகநாச்சி அம்மனை பார்த்தோன்னா அந்த கஷ்டமெல்லாம் பறந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்போ நம்ம அங்கேருந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மலை மீது ஏறி தான் நம்ம அந்த அடுத்த ஸ்பாட்டுக்கு போகிறோம். அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. வியூ பாயிண்ட் மட்டும் இல்லாமல் பாருங்கள், தூரமாக நடந்து போயிட்டு இருக்காங்க பாருங்கள், அங்கே தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துல வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும் கார்த்திகை தீபத்தன்னைக்கு தீபம் ஏற்றுவாங்க. அந்த தீபம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலை மீது இருக்க மலை மலைக்கு வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களுக்கும் பார்த்திங்கன்னா விஷுவலாக நல்லா தெரியும் அப்படின்னாங்க. ஸோ அந்த மாதிரி உயரமான ஒரு மலையில் தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம போகக்கூடிய அந்த இடம் தான் நாலாயிரத்தி இரநூறு அடியோட எண்டு அப்படிங்கிறாங்க. நாலாயிரத்தி இரநூறு அடி இருக்கும் கடல் மட்டத்துலேருந்து.
என் பேர் செந்தில், பொள்ளாச்சி, ஸ்ரீ சுமேர் தர்சன் யூடியூப் சேனல். தாடகநாச்சியம்மன் கோயில் வந்து இது ஒரு புராண கதை.
சரி.
ஆக்சுவலாக இது நடந்தது வந்து கன்னியாகுமரி பக்கம்.
சரி.
இருந்தாலும் இந்த ராக்கி தங்கம்மாள் அவங்க வந்து இந்த இடத்துல சிலை வச்சு வழிபட்டு வந்தாங்க. அடுத்தது அங்கே ராமர் லட்சுமணன் சீதா, பீமர் குகை இருக்குது, அங்காளம்மன் கோயில், இது மாதிரி கோயிலெல்லாம் அங்கே வச்சு வழிபட்டு வந்தாங்க. இது தாடகநாச்சி மலை. இந்த கோயிலுக்கு வந்த வந்து வேண்டுனவங்களுக்கு வேண்டிய பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
பாதையை தேடாத பாதையை உருவாக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏறிட்டு இருக்க இந்த மலை மீது ரூட்டே கிடையாது, ரூட்டே தெரியல நம்மளுக்கு. நம்ம போகிறது தான் ரூட்டு அப்படின்னு நம்ம ரூட்டு போட்டு தான் ஏறி மேலே போயிட்டுருக்கோம். ஸோ முன்னாடி போகிறாங்க பாருங்கள், அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்கேன். ரொம்ப கரடு முரடான பாதையாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம ஏறி வந்த மலை ஏற்றத்தை விட இந்த மலை ஏறுறது வந்து ரொம்ப கஷ்டமாக தெரிஞ்சு. காரணம் வெயில் வந்து அதிகமாக அடிக்குது. வெயில் நேரத்தில் ஏறும்போது டீஹைட்ரேட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால ரொம்ப கஷ்டமாக தெரியுது இந்த மலையேற்றம். வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும் தான் வர்றோம். அதுவும் என்ன அந்த வாய்ப்பு இனி மறுபடியும் கிடைக்குமா, இனி அடுத்த வருஷம் தான் கிடைக்கும் அப்படியே கிடைச்சாலும் அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்க முடியுமான்லாம் தெரியாது. இப்போ நமக்கு கிடைச்சிருக்க அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் நான் இப்போ மலை ஏறிட்டு இருக்கேன். என்னதான் காலையிலேருந்து கடினமான மலையேற்றங்களை செஞ்சுட்டு இருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளோட அழகை மேலே உச்சியிலேருந்து நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் நம்மளை இன்னும் எவ்வளோ தூரம் வேணாலும் கூட்டிகிட்டு போகும்.
favourite Tamizha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாதைகளே தெரியாத பாதைகளே இல்லாத இந்த மலை மீது ரொம்ப தூரமாக பயணம் பண்ணதுக்கு ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா இவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். இவங்க தான் நமக்கு அடிவாரத்துலேருந்து இங்கே வரைக்கும் நமக்கு ரூட்டை காட்டிட்டு வந்திருந்தாங்க. அடிவாரத்தில் ஒரே ஒரு பிஸ்கட்டு கொடுத்தோம், அதுக்கு இவ்வளோ தூரம் வந்து நம்மளை பாதுகாத்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி. இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மலை மேலே ஏறி வந்ததுக்கு இந்த இடத்துக்கு வராமல் போயிருந்தோம் அப்படின்னா ரொம்பவுமே நான் ஃபீல் பண்ணியிருப்பேன். ஏன்னா இப்படி ஒரு இடத்த நான் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு. இப்படி ஒரு இடத்த நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு நான் வெளியே சொல்கிற அளவுக்கு அவ்வளோ அருமையாக இருந்தது இந்த இடம். ஸோ இந்த இடத்துல வந்து அப்படி என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து உட்காந்து இருந்து அதோட அழகை ரசித்தா தான் அதோட உணர்வு உங்களுக்கு தெரியும். அந்த காற்றோட வேகம், அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இருந்து தூரமாக தெரியுது பார்த்தீங்களா, அது ஒரு மலைக்கோயில். அது வந்து அர்த்தநாரிபாளையத்தில் இருக்கக்கூடிய அழகு திருமலை ராய பெருமாள் கோயிலோட முழு வியூவையும் நம்ம இங்கேருந்து பார்க்க முடியுது.
அழகு திருமலை ராய பெருமாள் கோயிலுக்கு நம்ம ஏற்கனவே வந்திருக்கோம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி. அப்போ வரும்போது நான் இப்போ உட்காந்துருக்க இந்த தாடகநாச்சியம்மன் மலையை நான் இங்கெல்லாம் வருவேனே தெரியாமையே நான் அங்கேருந்து நான் வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ இந்த மலையோட ரசித்து அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் மேகமூட்டமாக வேறு லெவலில் இருந்தது. அதையும் நான் அந்த வீடியோட நான் உங்களுக்கு லிங்க் பண்ணுறேன், பாருங்கள்.
காதை கிழிக்கிற அளவுக்கு காற்றுங்க, அந்தளவுக்கு காற்று மேலே அடிக்குது. இந்த மலைக்கு பின்பக்கம் இருக்கிற மலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூணாறு, வால்பாறை, அப்படியே இந்த கேரளா மலைகள், அப்படியே எல்லா மலையும் இந்த மலையோட தொடர்ச்சி அப்படியே ஒவ்வொன்றா போயிட்டே இருக்குங்க. ரம்மியமான காட்சிகள் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையினோட அழகை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
தூரமாக ஒரு மலை மேலே ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்துருக்காங்களா, அந்த பாறையில் தான் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு நாள் கார்த்திகை தீபத்தன்னைக்கு தீபம் ஏற்றக்கூடிய பாறை அப்படின்னாங்க. அந்த பாறையில் ஏற்றக்கூடிய தீபம் வந்து சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிராமத்துக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இந்த மலையோட மூணாவது இடத்துக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடியும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றக்கூடிய அந்த இடங்கள்லாம் போய் பார்த்து ரசிச்சிருந்தோம். ஸோ அந்த இடம்லாம் ரசித்து முடிச்சுட்டு அந்த மலையேற்றத்தெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து கீழே மறுபடியும் இறங்கி வந்தோம் அப்படின்னா தாடகநாச்சி அம்மன் கோயில் வந்ததுக்கப்புறம் கோயிலேருந்து லெஃப்ட் பக்கமாக ஒரு காட்டுக்குள்ளே ஒத்தேடி பாதை மாதிரி ஒன்று போயிட்டு இருக்கோம். அந்த பாதையில் தான் பயணம் பண்ணி போனோம் அந்த வியூ பாயிண்ட்டை பார்க்கறதுக்கு. சரி, அங்கே என்ன இருக்குது அப்படிங்கிறத போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். நம்ம நடந்து வந்த பாதையிலே, காட்டு பாதையிலே சுமார் பத்து நிமிஷம் நடந்து வந்தோம்னா வந்து அடைஞ்ச இடம் தான் அந்த பந்தாடும் பாறை அப்படிங்கிறது. இந்த பாறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வட்ட வடிவிலான ஒரு பாறையாக இருந்தது. ஒரு கிரவுண்டு மாதிரி இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. இந்த பாறையிலேயே பார்த்திங்கன்னா சிவலிங்கம் வச்சுருந்தாங்க. சிவலிங்கம் அப்புறம் ஒரு நடுகல் வழிபாடும் நடந்துட்டு இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மலையோட அழகை ரசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டோம். இந்த மலையோட தெற்கு மூலையில் வந்து நின்று பார்த்தோம் அப்படின்னா தாடகநாச்சி மலையோட தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மலைகள் எல்லாமே ஃபுல்லாக பார்க்க முடிஞ்சது. மேற்கு தொடர்ச்சி மலைகளோட அழகெல்லாம் ரசிச்சுட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக சிவபெருமான் நமக்காக காத்துட்டு இருக்காரு, நம்ம அங்கே போவோம் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை பார்க்க வந்தாச்சு.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா.
சிவபெருமான் கிழக்கு பார்த்த மாதிரி அமர்ந்திருக்காரு. அவர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நடுகல் வழிபாடும் நடக்குது. சூலாயுதத்தோட வச்சுருந்தாங்க. சிவலிங்கம் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் அவருக்கு முன்பக்கம் அமர்ந்திருக்கக்கூடிய சிறிய அளவிலான ஒரு நந்தி பகவானும் பார்க்க முடிஞ்சது. பந்தாடும் பாறை அப்படின்னு அழைக்கப்படுற இந்த பாறையிலிருந்து சிவபெருமானையும் வணங்கிட்டு நம்ம அப்படியே இங்கேருந்து கிளம்பி நாலாவது இடமான ராமர் வனத்துக்கு போக போகிறோம்.
நம்ம காலையில் நடந்து வந்த அதே பாதையில் ரிட்டன் திரும்பி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே நடந்து வந்திருப்போம். நடந்து வந்ததுக்கப்புறம் ஒரு சரியான ஒரு இறக்கம். இது நம்ம காலையில் போகும்போது சரியான ஒரு மேடாக இருந்தது. ஸோ அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராமர் வனத்துக்கு போகிறதுக்கு இங்கேருந்து தான் போகணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ அதனால நம்ம அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா ராமர் வனத்துக்கு ஒரு கூட்டமாக தான் போக முடியும் அப்படிங்கிறனால எல்லோரும் வரட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ராமர்வனம் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஆரம்பம் முதலே ரொம்பவும் கடினமான ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப அடர்ந்த காடு அப்படிங்கிறனால தான் இந்த காட்டுக்குள்ளே போகிறதுக்கு எல்லாம் கூட்டமாக தான் போக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம ஆரம்பித்ததே ஒரு நல்ல அடர்த்தியான ஒரு காட்டுக்குள்ளே தான் நடந்து போய்கிட்டு இருக்கோம். ரூட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன ரூட்டாக தான் இருக்குது. இது ரூட்டுங்கெலாம் தெரியல, நாலஞ்சு பேர் நடந்து போன பாதை மாதிரி இருக்குது. செடிகள்லாம் அமர்ந்துருக்கு. ஸோ அதை வச்சு தான் நம்ம ரூட்டு இதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கோம். பயங்கரமான காட்டுக்குள்ளே தான் போய்கிட்டு இருக்கோம். பின்னாடி யாரும் இல்லை, நமக்கு முன்னாடி நண்பர்கள்லாம் போய்கிட்டு இருக்காங்க. அப்படின்னு நம்மளும் நடந்து போவோம். காட்டுக்குள்ளே போகிறங்கிறனால வெயிலே தெரியல.
காட்டுக்குள்ளேயே ரொம்ப தூரம் நடந்து வந்த மாதிரி இருக்குது. ஆனால் எவ்வளோ தூரம் போயிருக்கோம்னு ஒன்றும் தெரியல. இதான் கரெக்டான ரூட்டானும் தெரியல. ஆனால் நடப்பாதை அப்படியே நடந்து போன பாதை இருக்குது. ஸோ அந்த பாதையில் தான் போய்கிட்டு இருக்கோம். முன்னாடி போன நண்பர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரூட்டு தெரியும். ஆனால் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா வர்றோம் அப்படிங்கிறனால கரெக்ட் கரெக்டாக ஞாபகம் வச்சு போக முடியுமான்னு தெரில. இதுக்குள்ளே யானை இருந்து வந்து நம்மளை அட்டாக் பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படிங்கிற ஒரு ரூட்டில் தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த ராமர் வனத்துக்கு நீங்கள் வர்றீங்க அப்படின்றதா கரெக்டாக ஒரு ரூட்டு தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு ஆளை கூட்டிகிட்டு தான் வரணும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி அனுபவம் உள்ள ஒரு நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறனால அவங்க குரூப்போடு சேர்ந்து நானும் வந்துட்டுருக்கேன். காட்டுக்குள்ளே நடந்து வந்துட்டு இருக்கும்போது இப்படி ஒரு பொருளை நான் பார்த்தேன். இது என்ன பொருள்னு எனக்கு தெரியல. பார்க்கறதுக்கு உத்திராட்ச மாதிரியே இருந்தது. ஏதோ ஒரு மரத்தோட விதைங்கிறது மட்டும் நல்லா தெரிஞ்சது. ஏதோ ஒரு பழம் தின்னுட்டு குரங்கு என்னமோ போட்டிருக்குங்கிறது மட்டும் நல்லா தெரிஞ்சுது. பார்க்கறதுக்கு ருத்ராட்ச மாதிரி இருந்தாலும் ருத்ராட்ச உருண்டை வடிவில் தான் இருக்கும். இது ஏதோ நீல வடிவில் இருக்குது. இது என்னென்னு எனக்கு தெரியல. ஸோ அது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். கரெக்டான ரூட்டில் தான் போயிட்டுருக்குமாங்கிற டவுட்லேயே இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டு இருந்தோம். ரொம்ப தூரமாக நடந்து வந்துட்டு இருக்கமே, இன்னுமா இந்த ராமர் வனம் வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் இருந்தது. இல்லை நம்ம போகிற ரூட்டு கரெக்டு தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிற மாதிரி ஆப்போசிட்டில் ரெண்டு மூணு பேர் சாமி கும்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்போ கரெக்டாக தான் ரூட்டை கரெக்டான ரூட்டில் தான் நம்ம வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத. அடர்ந்த காட்டுக்குள்ளே ரொம்ப நேரம் நடந்து வந்துட்டு இருந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நீரோடை வந்தது. இந்த நீரோடையில் தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு நமக்கு தேவையான தண்ணியும் எடுத்துக்கிட்டு பார்த்தோம்னா அங்கே ஒரு மரம், பெரிய மரம் ஒன்று சாஞ்சிருக்கும். ஸோ அந்த மரத்துக்கு பக்கத்தில் தான் பார்த்திங்கன்னா விநாயகர் சந்நிதியும் இருந்தது. விநாயகர் சந்நிதியில் விநாயகர், யானை சிலை, அப்புறம் நாகசிற்பம், அப்புறம் மணி, காளை இதெல்லாம் இருந்ததுங்க. ஒரு எலி வாகனமும் முன்னாடி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த சிலைகளையெல்லாம் பார்த்து வணங்கிட்டு இந்த காட்டுக்குள்ளே நின்று அப்படியே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம கிளம்பிட்டோம். அதான் விநாயகர் கோயிலுங்க. அங்கேருந்து நம்ம நடந்து வந்தோம் அப்படின்னா பாதைகள்லாம் கிடையாது. இதை பாருங்க, இதை ஒத்தையடி பாதை மாதிரி இப்படி மெதுவாக நடந்து போயிருந்த பாதை தெரியுது. இதுலேயே அப்படி நடந்து போனோம்னா ராமர் வனம் வந்துருன்னு சொன்னாங்க. கொஞ்சம் தூரம் தான் பக்கம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள் மரம் பாருங்கள், பெரிய பெரிய மரங்கள் எல்லாமே ரொம்ப பழமையான மரங்கள், ரொம்ப அடர்த்தியாக இருந்தது. அடர்த்தியான காட்டுக்குள்ளே ரொம்ப தூரம் நடந்து வந்த மாதிரி இருந்தது. ஸோ நடந்து வந்ததுக்கப்புறம் விநாயகர் கோயிலை பார்த்தோன்னா, ஓ ராமர் வனம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ராமர் வனம் வந்துருச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்தீங்கன்னா வந்துடும் அப்படின்னாங்க. ரொம்ப தூரம் நடந்து வந்த மாதிரியே ஃபீல் ஆகுது. இந்த இடத்துல ஒரு சின்ன சின்ன நீரோடைகள்லாம் ஒன்றா கலந்து அப்படியே ஒரு சிற்றோடையாக மாறி அப்படியே அந்த விநாயகர் கோயிலை சுற்றி அப்படியே கீழே வந்துட்டுருக்கு. போகிற வழியிலலாம் அந்த மாதிரி மரங்கள்லாம் அங்கங்கே சரிஞ்சு விழுந்து கிடக்குங்க, பழைய மரங்கள்லாம். அதை கடந்து தான் நம்ம அப்படியே பயணம் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். பெரிய பாறை ஒன்று வரும். அந்த பாறை கிட்டேயே பார்த்தீங்கன்னா வலது பக்கமாக அப்படியே பாறையை சுற்றி நம்ம நடந்து போகிற மாதிரி ஒரு இடம் இருக்கும். ஸோ நடந்து போனோம் அப்படின்னா ராமர் வனம் வந்தாச்சு. இதாங்க ராமர் வனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துல வந்து என்னெல்லாம் இருக்குங்கிறத போய் பார்ப்போம். புத்திர முனிவர் நந்தி பகவானுக்கெல்லாம் சிலை வச்சிருந்ததை பார்க்க முடிஞ்சது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தாடகநாச்சியம்மன் கோயிலுக்கு வந்திருந்தோம். இந்த பயணம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரொம்ப கடினமாக இருந்துச்சுனாலும் போக போக ரொம்ப இனிமையாக இருந்துச்சு. பொள்ளாச்சி இருக்கிற ஒரே ஒரு கடினமான மலையாட்டம்னா இந்த தாடகநாச்சியம்மன் கோயில் தான். அதாவது ஆன்மீகம் அதெல்லாம் தாண்டி நம்ம இந்த மாதிரி ஒரு ட்ரெக்கிங் வரும்போது நம்ம உடம்புக்கு ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மலையேற்றங்கள்லாம் அடிக்கடி வந்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கலாம். ஒரு ஆன்மீகம் சார்ந்து எல்லோரும் வாங்க.
ராமர் சோலையில் ராமர் வழிபட்டதுக்கப்புறம் முழு பாறையோட கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஒரு சந்து மாதிரி இருக்கும். ஒரு இரண்டு பாறைகளோட இடுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த இடுக்குக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு குகைமான ஒரு வடிவம். அந்த குகை வடிவத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பீமன் குகை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம்மாள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாடகை நாச்சி அம்மனை இந்த காட்டுக்குள்ளே வச்சு வணங்கின அந்த தங்கம்மாள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா தவம் செஞ்சதாக சொல்கிறாங்க. அது இந்த குகை தான். இந்த குகையில் ஒரு ஆள் மட்டும் தான் போய் உள்ளே வணங்கிட்டு வர மாதிரி இருக்கும். திரும்ப முடியாது. போன வழியிலேயே தான் அப்படியே ரிட்டன் வர்ற மாதிரி, போன மாதிரியே தான் திரும்பி வரணும். அப்படி ஒரு குகை, சின்ன வடிவிலான ஒரு குகை.
இந்த பயணம் எப்போ பார்த்தீங்கன்னா தைப்பூசத்துலேருந்து மு முதல் வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அலோவ் பண்ணுவாங்க. மீண்டும் ஒரு பதி கார்த்திகை மாதம் ஜோதி அன்னைக்கு அலோவ் பண்ணுவாங்க. நாங்கள் ரெண்டு நாள் வருஷத்துக்கு ரெண்டு நாள் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க.
ரெண்டு நாள் மட்டும்தான் வருஷத்தில் அலோவ் பண்ணுவாங்க.
இந்த பயணம் நாங்கள் சிறப்பாக முடிச்சிட்டோம். எங்களுக்கு நல்ல மன திருப்தியாக இருந்தது.
யானை, புலி, கரடி அப்படின்னு சொல்லி வாழக்கூடிய இந்த காட்டுக்குள்ளே நம்ம இன்னைக்கு காலையிலேருந்து வந்து பயணம் பண்ணதில் இப்போ வரைக்கும் பார்த்தது ஒரே ஒருத்தர் தான். இவர் தான் நம்ம மூதாதையர் மட்டும் தான் பார்க்க முடிஞ்சது. வேறு யாரையும் நம்மளால் பார்க்க முடியல.
இந்த வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டுமே அனுமதிக்கக்கூடிய தாடகநாச்சியம்மன் மலைக்கோயில் பயணத்தை வெற்றிகரமாக அமைச்சக்கூடிய விநாயகா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த மலை மேலே இருக்க விநாயகரை வணங்கிட்டு தான் நம்ம அந்த மலையேற்றத்தை தொடங்கணும். வெற்றிகரமாக அந்த மலை கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் அந்த காடுகளையும் மலைகளையும் சுற்றி தெரிஞ்சதுக்கு வெற்றிகரமாக எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் நடத்தி கூப்பிட்டு வந்து கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிட்டு விநாயகரை வணங்கிட்டு அப்படியே கீழே இறங்கிடலாம்.
மலை ஏறி வந்த டயரில் விநாயகர் முன்னாடியே படுத்து தூங்கிட்டாங்க ஒரு ஆள்.
கண்ணிருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்.
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். பாருங்கள், கீழே அடிவாரம் வந்தாச்சு. சரி, நம்ம அப்படியே வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். இது மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் உள்ள ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். Thanks for வாட்சிங். பாய் எஃப்டிஎஃப். பாய் சொல்லிடு.
பாய்.
சாய்.